ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு இந்தியாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதிச்ச கெடு இருபத்தி ஏழாம் தேதியோட முடிய போகுது. இதுக்கடுத்து அடுத்த கட்டமா ட்ரம்ப் எதுவும் நடவடிக்கை எடுக்க போறாரா? அவர் விதிச்ச ஐம்பது சதவீதம் வரியால இந்தியா பொருளாதாரத்துக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா? இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது டிஜிட்டல் பிரிவின் தலைவர் வெங்கட் இணைப்பில் இருக்கிறார். அதுக்கு முன்னாடி இது போன்ற முக்கிய தகவல்களை Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் வெங்கட், கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமா அபிநயா, அதாவது ரஷ்யா கிட்டேருந்து கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் இந்தியாவுக்கு சாங்ஷன் போட்டிருந்தாரு. அந்த கெடு வந்து இருபத்தி ஏழாம் தேதியோட முடியுது. இதுக்கு அப்புறம் india அனுப்புகிற எல்லா பொருளுக்கும் america ஐம்பது சதவீத வரி விதிக்க போகுது. இது எப்படின்னா, the Department of Homeland Security ஒரு டிராஃப்ட் நோட்டை அங்கே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது இருபத்தி ஏழாம் தேதி பன்னெண்டு ஒன்று அதிகாலை பன்னெண்டு ஒன்று மணிலேருந்து இந் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் america வில் ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் அப்படிங்கிறது தான். சரி, இப்படி ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படக்கூடியனால இந்தியாவிற்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி சில பாசிட்டிவான விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. என்ன அப்படின்னா, அதாவது Fitch, Morgan and Stanley, S and P, Moody's இது மாதிரியான சர்வதேச கடன் தர நிர்ணய நிறுவனங்கள், இவங்க எல்லாமே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லா நாட்டுக்கும் ரேட்டிங் கொடுக்குறவங்க. இந்த ரேட்டிங் நிறுவனம் எல்லாமே இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவான நோட்டை தான் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஃபிட்ச் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபிட்ச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, India best placed in Asia to absorb shock அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆசிய கண்ட்ரிகள்லேயே india தான் லெஸ் வல்னரபிள் டு ட்ரம்ப்போட ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப். ஏன் அப்படின்னா, இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய அபரிதமான தேவையால ட்ரம்ப்போட வரி விதிப்புனால இந்திய பொருளாதாரத்துல எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம இன்னொன்னு பார்க்கலாம். அப்படியே வரி விதிப்புனால சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்தெந்த துறையில என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைலு, ஜெம்ஸ், ஜுவல்லரி இதெல்லாமே வந்து ஒரு மாடரேட்டான இம்பேக்டை தான் சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால இந்த இந்த துறைகளுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஃபார்மசூட்டிக்கல்ஸு, ஸ்மார்ட் ஃபோனு, ஸ்டீலு இதுக்கெல்லாம் ஏற்கனவே வரி விலக்கு இருக்கனால இந்த துறைகளும் பெரிய அளவுல பாதிக்கப்பட போறதில்லை அப்படிங்கிறது தான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. மற்றபடி பார்த்தீங்கன்னா chemicals, automobiles, food and beverages இந்த இண்டஸ்ட்ரீஸ் மட்டும் கொஞ்சம் ட்ரம்ப்போட வரி விதிப்புனால சில சிறிய சிரமங்களை சந்திக்கலாம். அந்த சிரமங்கள் கூட உள்நாட்டு தேவைகளால அந்த நிறுவனங்கள் சமாளிச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த சர்வதேச கடன் தர நிர்ணய நிறுவனங்கள் சொல்லியிருக்கிறது.
இன்னும் டீப்பாக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல்ஸு, டெலிகாமு, ஏவியேஷன், ஹோட்டலு, சிமெண்ட்டு இந்த துறைகளெல்லாம் முற்றிலுமாக பாதிக்கப்படாது அப்படின்னு தான் ஃபிட்ச் சொல்லியிருக்கு. இது தவிர எஸ்என்பி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த அபரிதமான தேவை ஒரு குஷன் மாதிரி இருந்து ட்ரம்ப் வரி விதிப்பிலேருந்து இந்திய பொருளாதாரத்தை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், சைனாலேருந்து சப்ளை செயினை இந்தியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி ஒரு மிகப்பெரிய சப்ளை செயின் நெட்வொர்க்கை america உருவாக்கிருச்சு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார்மசூட்டிக்கல், டெக்ஸ்டைல் இதுக்கெல்லாமே அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய விநியோக சங்கிலியை உருவாக்கிட்டாங்க. இப்போது இந்தியாவிலேருந்து போகலை அப்படிங்கும் பொழுது அவங்க வேற நாட்டை நாடணும் அப்படின்னா மறுபடியும் மிகப்பெரிய ஒரு விநியோக சங்கிலியை உருவாக்கும். அது வந்து பிராக்டிக்கலாக america வுக்கு சில சங்கடங்களை கொடுக்கலாம். அமெரிக்கர்களுடைய பாக்கெட்ல அது சில கூடுதல் டாலர்களை எடுத்துக்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு. முடிவா இது மூலமா நாம என்ன பார்க்க வரோம் அப்படின்னா, சர்வதேச கடன் தர நிர்ணயங்கள் நிறுவனங்கள்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, ட்ரம்ப்போட வரி விதிப்பால இந்தியாவுடைய பொருளாதாரத்துல எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிற பாசிட்டிவ் நோட் தான் அபிநயா.
தகவலை வழங்கியமைக்கு நன்றி வெங்கட். நேர்களே, இது போன்ற முக்கிய செய்திகளை தொடர்ந்து பார்க்கணும்னா இணைந்திருங்கள் Tamil Janam சேனலுடன்.